எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். பகுதி 34. விண் பருந்து. ஜனவரி மாசத்துல அதிகமான பனிமூட்ட காரணமாக விமானம் தரையிறங்க முடியாமல் டெல்லி மீது ஒரு அரை மணி நேரம் சுற்றிய போது விமானத்திலேருந்து டெல்லியை பார்த்தேன். தரையே தெரியல, நகரம் விழுங்கி இருந்தது பனி. எல்லா நகரங்களும் உயரத்துலேருந்து பார்க்குறப்ப ரொம்ப அழகாக தான் இருக்குது. அதுலேயும் பின்னிரவில் மின்மினி பறக்கிறது போல் அங்கங்கே வெளிச்சம் கலைஞ்சி சிதறி கிடக்க மொத்த நகரமும் உறக்கத்தோட கரங்களுக்குள்ளே ஒடுங்கி இருக்கும். சிவப்பு எறும்புகள் ஊர்ந்து போகிறது போல் வெளிச்சத்தை உமிழ்ந்தபடியே செல்லும் வாகனங்கள், காலியான சாலைகள், சோடியம் விளக்குகள், சலனமற்ற அடுக்குமாடி குடியிருப்பு, நட்சத்திரங்கள் நிரம்பிய ஆகாசம்னு புறத்தோற்றம் கொஞ்சம் மயக்கமுட்டுறதா இருக்குது. அன்னைக்கு பனிமூட்டத்துக்கு நடுவில் நிறம் மங்கி போன கோட்டோவியம் போல இருந்தது டெல்லி. மைல் கணக்கில் விரிஞ்சு கிடக்கிற சாலைகளோ, புராதன கட்டடங்களோ, அரசு குடியிருப்புகளோ, பரபரப்பான வாகன நடமாட்டமோ எதுவுமே தெரியலை. ஒரு மாயக்காரன் உருவாக்கிய விந்தையை போல நகர தன் பனிப்புகையால் மூடி இருந்தது இயற்கை. வானுக்கும் தரைக்கும் இடையில அலைஞ்சிட்டு இருந்தது பனி. விமானம் தரையிறங்குறப்ப காலை மென் வெளிச்சத்தில் வீடுகளும் கட்டடங்களும் சிதறிய விளையாட்டு சதுரங்களை போல தென்பட துவங்குச்சு. அடர்த்தியான மரங்களும் புல்வெளிகளும் மைதானங்களும் சிவப்பு நிற கோட்டை மதில்களும் கடந்து மறைஞ்சுது. விமானம் ரொம்ப மெதுவாக தரையிறங்கியது. நகரங்கள் எவ்வளவு பெருசுன்னு அதன் உள்ளே இருக்கிறப்போ தெரியறதில்ல. ஏதேதோ காரணங்களுக்காக பலமுறை டெல்லிக்கு போயிருக்கேன். அப்பெல்லாம் காலத்தின் மாறாத சாட்சியை போல முகலாய கல்லறைகள், பழைய மசூதிகள், கோட்டை மதில்களை பார்க்குறப்போ டெல்லி இன்றைக்கும் முகலாயர் காலத்திலேயே வாழ்கிறதோ அப்படின்னு எனக்கு ஒரு மயக்கம் உண்டாகும். உண்மையில் டெல்லி ஒரே காலத்தின் பல நூற்றாண்டுகளில் வாழ்ந்துட்டுருக்கு. டெல்லியோட ஒவ்வொரு பகுதியும் ஒரு நூற்றாண்டில் தங்கிடுச்சின்னு கூட சொல்லலாம். டெல்லி ஒரு பக்கம் இன்றைய அரசியலின் மையம்னா, இன்னொரு பக்கம் கடந்த கால இந்தியாவின் அழியா சாட்சி. பழைய டெல்லிக்கும் புது டெல்லிக்கும் இடையில சில நூற்றாண்டு இடைவெளி இருக்குது. பழைய டெல்லியின் தெருக்களும் வீடுகளும் அங்கு வாழும் மனுஷங்களும் 4 நூற்றாண்டுகளுக்கு பின்னால் இருக்கிறது போன்றே தோன்றுது. டெல்லி தன் பூர்வ நினைவுகளை இங்கே சேகரித்து ஒளிச்சு வச்சிருக்கு. பழைய டெல்லியின் வாசனையை நுகர்வதற்கு செங்கோட்டையை சுற்றி இருக்கிற தெருக்கல்ல அலைஞ்சு திரிஞ்சா போதும். சீக்கியர்களின் குருத்வாரா, சமண மதத்தை சேர்ந்தவர்களின் ஜெயின் கோயில், 17ஆம் நூற்றாண்டின் ஹவேலிகள், சிறிதும் பெரிதுமான கல்பாவிய சந்துகள், செம்பு பித்தளை பொருட்கள் விற்கிறவங்க, கவரிங் நகைக்கடைகள், சிவன் கோயில்கள், தெருவில் அலையிற பசுக்கள், குடை ரிப்பேர் செய்கிறவங்க, விதவிதமான வளையல்கள் விற்கிறவங்க, பான் கடைகள், பழைய முகலாய ருசி கொண்ட உணவகங்கள், சூரியனை கூட உள்ளே பிரவேசிக்க விடமாட்டாங்களோன்றபடியான இருட்டு படிந்த குடியிருப்புகள், குறுந்தாடி மனிதர்கள், பருத்த குள்ளமான பெண்கள், மலிவான இந்தி பாடல்கள், சூடான டீ, அந்த கிளாஸ்களை கையில் ஏந்தியபடி அலையும் வேலைக்கார சிறுவர்கள், விதவிதமான அளவுகளில் உள்ள சமோசா, பால் திரட்டு, மசூதியோட ஒலிபெருக்கி குரல், புகைப்படம் எடுக்கும் வெளிநாட்டு முகங்கள்னு அந்த தெருக்கல்ல நடந்து போகும்போது காலம் கரைஞ்சி பின்னோடிக்கிட்டு இருக்கிறத நம்மளால் உணர முடியும்.
டெல்லியில் வாழ்கிறவங்களை விடவும் ஏதேதோ காரணங்களுக்காக வந்து போகிறவங்க அதிகம். பரபரப்பான டெல்லியின் அரசியல் வாழ்க்கைக்கு தொடர்பே இல்லாத புராதன தோற்றம் கொண்டது பழைய டெல்லி. சுற்றுலா பயணிகளை சார்ந்தே அவங்களோட பெரும்பான்மையானோருக்கு வாழ்க்கை இருக்குது. பாடப்புத்தகங்களை டெல்லியை பற்றி வாசித்தப்போ அது ஏற்படுத்தி இருந்த பிம்பத்துக்கும் உண்மையான டெல்லியோட பிம்பத்துக்கும் தொடர்பே இல்லை. நம் காணாத நகரங்களை பற்றி நம்மளோட மனசு கற்பனை செஞ்சு ஒரு உருவத்தை உருவாக்கியிருக்கோம். அந்த உருவம் நாள்பட மிக துல்லியமாகி விடுறதால நேரில் அந்த நகரங்களை பார்க்குறப்போ அந்த வசீகரம் நமக்கு உருவாகிறதில்ல. எனது கிராமத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஊர் டெல்லி. காரணம், டெல்லியில் பல்வேறு சிறிய உணவகங்கள் நடத்துகிறவங்க, அதில் வேலை செய்கிறவங்க எல்லாரும் என் ஊரை சேர்ந்தவங்க. வாரத்துக்கு ஒருவர் ஊர்லேருந்து கிளம்பி டெல்லிக்கு போவாங்க, அல்லது டெல்லியிலேருந்து ஒருவர் ஊர் வந்து சேருவார். ஆனால் டெல்லியில் அவங்கள பார்க்குறப்ப தான் அவங்க அந்த மகா சமுத்திரத்தில் ஒரு அடையாளமற்ற துளியை போல் கிடைச்ச இடத்துல தங்கிக்கிட்டு உணவகத்தின் பெரிய பெரிய சமையல் பாத்திரங்களை கழுவிக்கிட்டு குளிரில் விரல்கள் மரத்து போக ரத்தம் வெளிறிய முகமும் பாஷை வசப்படாத திகைப்புமா தங்கள் வாழ்க்கை நடத்திட்டு வராங்கன்றதை உணர்ந்தேன். பீகார்லேருந்தும் கேரளாவிலேருந்தும் ஊப்பியிலேருந்தும் ஆந்திராவிலேருந்தும் பிழைப்புக்காக வந்த ஆயிரக்கணக்கானவங்க நிலையும் இதுதான். தலைநகரில் வசிக்கிறோன்ட்டு அவங்க ஒருபோதும் உணர்றதே இல்லை. பசியை எப்படியோ போக்கிக்கிறாங்க தவிர 50ஓ 100ஓ தினமும் கிடச்சிடுது. எப்பாவது சொந்த ஊர் திரும்புகிற நாளில் அவர்கள் பேச்சில் தென்படும் டெல்லியை பற்றிய பெருமிதங்களை தவிர அவங்க வேறு எந்த நற்பெறையும் அந்த நகரில் அடைஞ்சிடலை. டெல்லியில் கோடையும் ரொம்ப உக்கிரமாக தான் இருக்கும், குளிரும் உக்கிரமாக இருக்கும். ரெண்டையும் தவிர காவல்துறையும் அரசும் தரும் கெடிபிடிகளும் ரொம்ப உக்கிரமானது. சில நேரங்களில் டெல்லி மாபெரும் ஒரு பறவை கூண்டை போல தோணுது. அந்த கூண்டுக்குள்ளே அடைக்கப்பட்டு விட்ட ஆயிரக்கணக்கான பறவைகளைப் போல மக்கள் ஒடுங்கி கிடக்கிறாங்களோன்ட்டு தோணுது. இன்னொரு சாராருக்கு டெல்லி ஒரு சொர்க்கபுரி. உலகின் எந்த நாட்டில் கிடைக்கும் உணவோ மதுவோ கேளிக்கையோ எதுவாக இருந்தாலும் அதை டெல்லியிலேயே அடைய முடியும். வேலையாட்கள், அதிகாரம், பணம், பதவின்னு அந்த நகரின் இன்னொரு பக்க வாழ்க்கை ராஜபோகமாக இருக்குது. அரசு உயர் பதவியில் வசிக்கிறவங்களோட வீடுகள் இன்றைக்கும் வெள்ளைக்காரர்களின் அதே அதிகாரமும் கெடுபிடியும் சுத்தமும் அழகும் தனிமையுமா இருக்குது. சில தடவைகள் டெல்லியில் தங்கறதுக்கு இடமின்றி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வீடுகளில் தங்கியிருக்கேன். ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னும் நூற்றுக்கணக்கான கதைகள் இருக்குது. இந்த வீடுகள் கண்ணுக்கு தெரியாத பல வாசல்களோடு இருக்குது. ஒவ்வொரு வீடும் ஒரு மாய மாளிகையாக இருக்குது. சமீப காலமாக டெல்லியில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் தன்னை யாரோ கண்காணிக்கிறாங்கன்னு உணர துவங்கியிருக்கான். யார் கண்காணிக்கிறாங்கன்னு அவனுக்கு புரியல. ஒருவேளை அது உண்மை இல்லாமலும் கூட இருக்கலாம். ஆனால் அந்த மன நெருக்கடிக்கு உள்ளாவதிலிருந்து எவரும் தப்ப முடியறதே இல்லை. விமானத்தில் ரயிலில் போகிறத விட டெல்லிக்கு லாரியில் ஒருவன் பயணம் செய்து பார்த்தா தான் இந்தியா எவ்வளவு பெரியதுன்னு அதை பற்றி கண்கூடாக தெரிஞ்சுக்க முடியும். இதுக்காகவே ஒரு முறை சிவகாசியிலேருந்து தீப்பெட்டி ஏற்றி செல்ல லாரியில் டெல்லி வர பயணம் போயிருக்கேன். 6 நாட்கள் பகலும் இரவுமா பயணம் போயிட்டு இருந்தது. முடிவுற்று கிளைவிடும் சாலைகளையும் சிறு கிராமங்களையும் விதவிதமான பாலங்களையும் காற்றோடி கிடக்கும் ஆள் அரவமற்ற நிலப்பரப்புகளையும் பார்க்குற சந்தர்ப்பம் எனக்கு கிடச்சிது. அந்த பயணத்தப்போ பரந்த நிலப்பரப்பில் தோன்றும் சூரிய உதயமும் அஸ்தமனத்தையும் பார்த்த அனுபவம் போன்ற பின் ஒருபோதும் அது எனக்கு வாய்க்கலை.
எத்தனை ஆறுகள், மலைகள், சிறிதும் பெரிதுமான சாலைகள், கிராமங்கள், நகரங்கள். இந்தியா வரைபடத்தில் கண்டத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. வரைபடம் இந்தியாவை பற்றி உருவாக்கியிருக்கிற சித்திரம் நீர்வீழ்ச்சியை புகைப்படத்தில் பார்க்கறது மாதிரி இருக்குது. நீர்வீழ்ச்சியின் முன் நிற்கிறப்போ ஏற்படுற சிலிப்பும் பிரம்மாண்டமும் அதன் விசையும் ஈரக்காற்றும் எப்படி நேரில் காணாமல் உணர முடியுதோ அதுபோல் இந்தியாவின் குறுக்கும் நெடுக்குமாக பயணம் செய்யாமல் ஒருவன் இந்தியாவை பற்றிய சித்திரத்தை மனசில் உருவாக்கவே முடியாது. பயணம் கற்றுக் கொடுக்கறது எல்லாமே நம் காலடியில் இருக்கிற அற்புதங்களை காணாமல் எங்கெங்கோ சுற்றி கொண்டே இருக்கிறோன்றது தான். தலைநகரமும் பயணமும் அதையே தான் உறுதியும் செய்யுது. நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம்.